எல்லோருக்கும் வணக்கம். நம்ம ஸ்ரீ கிச்சனில் இன்றைக்கி டிஃபனுக்கு ஏற்ற சைட் டிஷ் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் இட்லி மாவு இருந்தால் சூப்பராக செஞ்சிடலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல் எல்லாத்துக்குமே இது வந்து நல்லா மேட்ச் ஆகும். ஒரு கப் இட்லி மாவு இருந்தால் போதும். அதோட வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கணும். இது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, தேங்காய் இல்லை, பொட்டுக்கடலை இல்லைன்னா இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் அசத்தலாம். இது ஒரு எத்தனை பேர் வந்தாலும் டக்குன்னு செஞ்சிடலாம். இதை வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமும் கருவேப்பிலை, ஒரு மூணு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது, ரெண்டு பெரிய சைஸு வெங்காயம் அதையும் பொடியாக நறுக்கி அதை சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளியும் போட்டு சேர்த்து நல்லா தோல் பிரிகிற வரைக்கும் வதக்கணும். அதோட தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துங்க பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவு காரம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஒரு மூணு கப்பு தண்ணி ஊற்றி கொதிக்க விடலாம். அந்த தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஒரு கப் இட்லி மாவு எடுத்து தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு நல்லா கொதி வந்த கலவையில் ஊற்றி கொதிக்க விடணும். இப்போ உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த மாவை கட்டி இல்லாமல் கரைச்சி ஊற்றி கொதிக்க வைக்கணும். நல்லா கொதித்து அந்த தண்ணி வந்து நல்லா திக்காக ஆரம்பிக்கும். அப்போ இறக்கிடலாம். இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். திடீர்னு கெஸ்ட்டு வந்தாலும் பண்ணலாம். இல்லை நம்ம வீட்டில் தேங்காய் இல்லை அப்படின்னா கூட இந்த மாதிரி சைட் டிஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இது எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், ரொம்ப சூடாக இருக்குது. இது மாதிரி ஒரு மாதிரி பண்ணி பாருங்கள். வணக்கம்.